Welcome to Asif YouTube channel. Cauliflower pakoda செய்வது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. காலிஃப்ளவர் மூணு எடுத்திருக்கேன். இப்போ இந்த காலிஃப்ளவர் கட் பண்ணி எப்படி வாஷ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம்.
मैं चिंता से पकड़ती क्या
தண்ணி நல்லா சுட வச்சுங்க. உப்பு போட்டு தண்ணியில்
या अल्लाह ना मशीन बच्चों को तो रखो
வந்து வாஷ் பண்ணணும்.
हम्म।
இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு உள்ளே செக் பண்ணி வச்சுட்டேன். ஏதாவது இந்த மாதிரி சுட தண்ணியில் மொண்டு எடுத்து ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் ஊற விட்டு ஒன்று ஒன்று அலசி எடுக்கணும். காலிஃப்ளவர் பாருங்கள், இந்த மாதிரி அலசி எடுத்துக்கணும். அலசி எடுத்துக்கிட்டு க்ளீன் பண்ணி இப்போது இதுக்கு மசாலா எப்படி சேர்க்குறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு மசாலா சேர்க்க ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மசாலா பட்டர்ஃப்ளை மசாலா எடுத்திருக்கேங்க. சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா மூணு பாக்கெட் பட்டர்ஃப்ளை மசாலா எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பட்டர்ஃப்ளை மசாலா மூணு எடுத்திருக்கேன். இப்போது வீட்டில் இருக்க கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், சக்தி மசாலா தூள்
नीचे लहसुन है, हल्दी पाउडर चढ़ा, अदरक कपड़ा सब डालनी तो काट करो फिर बाद में डाल को अदरक का गलाना हल्दी पाउडर पूरा तो चढ़ाना अच्छा नहीं लगा सालो काट करो
ரெண்டு டீஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சோண்டு, கரம் மசாலா கொஞ்சோண்டு.
वो रिकॉर्डिंग वीडियो।
பாருங்கள், தேவையான அளவு உப்பு. உங்களுக்கு கலர் கலர் பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. தேவையான அளவு கொஞ்சோண்டு தண்ணி போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு இந்த மாதிரி மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நிறைய கலக்கிறதுனால காலிஃப்ளவர் மசாலா சீக்கிரமாக ஒட்டாது. அதனால் முன்னால் ஒன்று ஒன்றா நம்ம மசாலா மொண்டு எடுத்துக்கலாம்.
ठीक है ठीक है।
இப்போது கடல மாவு தேவையான அளவு கடல மாவு சேர்த்துக்கலாம். கடல மாவு சேர்த்துக்கிட்டு இப்போது கார்ன் மாவு கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு இருந்தால் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க.
இப்போது இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் மசாலா விட. இப்போது ஒன்று ஒன்றா இந்த மாதிரி நம்ம சேர்த்து எடுத்து கலந்து வச்சுக்கலாம்.
टीका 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 टीका
அப்புறமா இப்படி கலந்துக்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போது மசாலா கலந்து வச்சுருக்கோம். இப்போது கடாயில் எண்ணெய் விட்டு தேவையான அளவு எண்ணெயை விட்டுடலாம். கடாய் நல்லா சூடாகி வந்துடுச்சுங்க. இப்போ எண்ணெயை விட்டுடலாம்.
क्या
பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ பக்கோடா போட்டுடலாம்.
फाजिल ये पानी बड़ा केला तो है तेरा बेटा क्या था बेटा तेरा
பச்சை மிளகா கறிவேப்பிலை அதோடு சேர்த்து நம்ம போட்டு எடுக்கலாம். பாருங்கள், கலர் வந்துடுச்சு, நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் பக்கோடா கொஞ்சம் நல்லா எண்ணெய் ட்ரை பண்ணி எடுக்கலாம்.
ये बच्चा के पकड़ ला तो पकड़ तो लगा
பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
तो फिर से बता दो, फिर से लाइटनेस
मतलब उधर पीछे वो पीछे जाओ।
छोड़ो।
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
बता दे मोड़ा।
Bye friends.
उधर।
हाँ।